நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் மற்றும் கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கடலூர் இள புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், இந்த புதிய வாக்காளர் பட்டியல் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பல்வேறாக கேள்விகள் கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது சார்?
புதிய வாக்காளர் பட்டியலை தயாரிப்புன்ற நிலையில தேர்தல் ஆணையம் என்பது இந்திய துணைக்கண்டத்தின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இத்தனை ஆண்டு காலமாக என்றைக்கும் ஒரு தனி அதிகாரத்தை பெற்றிருப்பது. அந்த தேர்தல் ஆணையத்தின் உள்ள யாருமே உள்ள நுழையவே முடியாது. அதற்கான உறுப்பினர்கள், அதனுடைய சேர்ப்பை எப்படி அந்த உறுப்பினர்கள் தேர்வு எல்லாவற்றிற்கும் சட்டப்படி அங்கீகாரத்தோடு வச்சிருந்தாங்க. அதுல கூட இந்த BJPயினுடைய விளையாட்டு உள்ள நுழைஞ்சிருக்கு அப்படின்றதுதான் இப்ப எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு வந்து வாக்காளர் பட்டியல் நாங்க புதிய வாக்காளர் சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு சில விதிமுறைகளை போட்டு, ஏற்கனவே ஜனநாயக நாடு நம்மகிட்ட வந்து ஓட்டர் லிஸ்ட் இருக்கு, அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கவங்களை வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க, எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ண லிஸ்ட் தான். அந்த லிஸ்ட்லயும் இவனுங்க பண்ற கூத்து மகாராஷ்டிரத்தில் தான் அந்த பிரச்சனை வந்தது, மராட்டியத்தில் தான். முதல்ல என்ன பண்ணாங்க, நாங்க சேர்க்க போறோம் அதுக்கு இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் எதிர்த்து அப்புறம் இது பண்ணாங்க. தேர்தலுக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட் கொடுத்துட்டோம், முடிஞ்சு போச்சு. election முடிஞ்சதற்கு பிறகு ஓட்டுக்கள் எண்ணப்பட்டன. டோட்டலாக மராட்டியத்தினுடைய ஓட்டு எண்ணிக்கையினுடைய நிலையும் இவர்களுடைய வாக்காளர் பட்டியலுடைய நிலைக்கு வித்தியாசம் வருது. எப்படி அது, எப்படி இது மாதிரி வந்தது? இவ்வளவு அதிகமாக வருது. அங்க வந்து 100 பேர் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா அதுல வந்து 10 பேர் ஓட்டு போடாம கூட இருக்கலாம், 20 பேர் ஓட்டு போடாம இருக்கலாம்ன்றது வேற. ஆனா 100 பேர் வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கு, ஓட்டு போட்டவங்க 150 பேர் 200 பேர்னா எப்படி? ஐயம் வந்தது. மராட்டியத்தில் இது நடந்தது. அதனால என்ன பண்ணாங்க, எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து கேள்விகள் கேட்டு எல்லாருமே இது பண்ணிட்டு இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு கொஸ்டின் பண்ணிச்சு, இது எப்படி வந்தது, election commission ஆன்சர் பண்ணணும்னு பதில் சொல்லணுன்ற நிலையோடு அப்படியே நிக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி இவனுக்கு ஃபைல் பண்ணவே இல்லை, ரிப்ளை கொடுக்கவே இல்லை, ரிட்டர்ன் இது போடவே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் தேர்தல் கமிஷனுடைய செயல்களில் சந்தேகப்படுற நிலை வந்தது. இப்ப பீகார் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை, அதை கூட மிக தெளிவாக நம்முடைய அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் கூட கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர், மிகப்பெரிய பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதுறார், நீண்ட கால அனுபவம் உள்ளவர். என்ன எழுதுறார் தெரியுங்களா? பீகாரில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையத்தின் செயல்முறைகளின் மூலமாக குறிப்பிட்ட சமூகத்தார், குறிப்பிட்ட சமயத்தார்கள் பிரதிநிதித்துவத்தை பாதிக்கிறது, வாக்களிக்கும் உரிமையும் பாதிக்கிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இதை உடனே நிறுத்தணும் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் வருத்தத்தோடு கொடுக்குறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அதுல அடுத்த வரியில சொல்றாங்க, பிரதிநிதித்துவம் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பிரதிநிதித்துவத்தை குறைப்பது. அவங்க தேர்தல் நிற்கிறது, போறது, வர்றது, இதை எப்படி குறைக்கிறதுனா ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து அவர்களில் பெரும்பான்மையான வாக்காளர்களின் பல காரணத்தை சொல்லி நீக்கிறது. இப்படிப்பட்ட வேலைகள் நடக்குதுன்னு தெளிவாக பத்திரிகையாளர் சபையிலிருந்தே குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. பீகார்ல இது வந்து சரியில்லை, இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. எதிர்கட்சிகள் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் நாங்க தொடர்ந்து இதை செய்வோம், எங்களுக்கு வந்து இப்படிதான் நாங்க வந்து இந்தியா முழுக்கும் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? தயவு செய்து நினைச்சு பார்க்கணும். இப்போ ரீசெக் பண்றோம் அப்படின்றது ரீசெக், அப்புறம் நியூ லிஸ்ட், ரீசெக்கா நியூ லிஸ்டா, அந்த நியூ லிஸ்ட்ல இவ்வளவு ப்ராப்ளங்கள். அதனாலதான் தேர்தல் ஆணையம் முழுவதுமாக இன்றைக்கு bjp RSS என்கின்ற நிலையில் போய் சேர்ந்து விட்டது என்பதால் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்கும் அதை கண்டிக்கிறாங்க சார். வேற ஒன்று
பீகார் வாக்காளர் பட்டியலில் அதிகப்படியாக வெளிநாட்டவர்களுடைய தகவல்கள் இருந்ததாக இந்த தேர்தல் ஆணையம் வந்து தகவல் தெரிவிச்சிருக்குது, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
மிக தெளிவாக சட்டப்படி ஒரு வாக்காளர் எப்படி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலாமோ அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாக்காளர் பட்டியல் இருக்கான்றதான் நீங்க வெரிஃபை பண்ணணும், நீங்க பார்க்கணும். அதைத்தான் வந்து எதிர்கட்சி தலைவர்களும் இருக்கக்கூடிய உண்மையான அக்கறை உள்ளவர்களும் அதிகாரிகளும் உயர் அதிகாரிகள் உட்பட அதை தான் சொல்றாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. சட்டப்படி இருக்கிறத நீ செய், நீ கிளீனா இவர்களெல்லாம் வாக்காளர்கள் அப்படின்னு பட்டியல். ஆனால் சட்டப்படி இணைக்கக்கூடிய வாக்காளர்களை இருக்கிறவர்களை வேணும்னே அவர் மதத்தை காட்டி அவருடைய வேறு சமூகங்களை காட்டி அவங்களை தனியா நீக்கிறது எடுக்கிறது அப்படின்ற வேலைகள் செய்யக்கூடாது என்பதுதான் எதிர்கட்சிகள் வந்து மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால வெளிநாட்டுக்காரர்களுடைய இது இருக்குன்னா எத்தனை வருஷமா இருக்குது, எப்ப வந்து சேர்ந்தாங்க, எப்ப போட்டாங்க, அதெல்லாம் நீ தான் சொல்லணும். சொல்லிட்டு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இங்கே குடியுரிமை பெற்றிருந்தால், சிட்டிசன்ஷிப் இங்கே இருந்தா அவங்க வந்து வாக்காளர்களாக மாறிடுறாங்க இல்லையா? அப்படி இல்லாதவர்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நீ அதை மட்டும் செய், அதை காட்டி மற்றதை செய்யாதன்றதுதான் மற்ற எல்லாருடைய வேண்டுகோளும்.
அப்போ இதுல தேர்தல் ஆணையத்துடைய பங்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கேள்வி. தேர்தல் ஆணையம் தானே முழு அதிகாரம் பெற்றது. அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய உறுப்பினர்கள் தேர்வு நிலையிலேயே கோர்ட்டினுடைய, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நேரடி நியமனங்கள், ஜட்ஜெல்லாம் இதுல வந்து மெம்பரா இருக்கணும்னு ஏற்கனவே இருந்த விதிமுறைகள். அந்த விதிமுறையெல்லாம் திடீர்னு ஒரு நாள் இவர்களே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அரசாங்கமே நேரடியாக போடக்கூடிய அளவிற்கு அந்த அமைச்சர், அரசாங்கம் போடுற உறுப்பினர், அந்த நிர்வாக ரீதியாக இருக்கிற அதிகாரி ஒருத்தர்னு போட்டு ஒட்டு மொத்தமாக தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கை பொம்மையாக வைத்துக் கொண்டது bjp. அதனுடைய விளைவு தான் எப்பயுமே இதெல்லாம் யாரும் எங்கேயுமே இத்தனை 70 வருடங்களுக்கு மேல யாருமே தேர்தல் ஆணையத்தை பத்தி எல்லாம் எப்பயும் பேசுறதே இல்லை. election தேதி அறிவிப்பாங்க, நம்ம ஓட்டு கேட்போம், அரசாங்கம் வரும் போகும், ஓட்டர் லிஸ்ட்லாம் கரெக்டா ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆனா இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இந்தியாவே தலைகுனியக்கூடிய அளவுக்கு எல்லா விதத்திலேயும் மாற்றங்களை கொண்டு வருகிறார்கள். அப்படி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணமே சுயநலம், ஆதிக்கம், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதுக்கு எதை வேணாலும் செய்யலாம் என்கின்ற பாசிச புத்தி இந்த bjpக்கு இருக்கிறது வெளிப்படையா தெரியுது.
இப்போ இந்த நிலையில இதனுடைய தாக்கம் எப்படியா இருக்கும் சார்? ஏன்னா வந்து அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது. வர்ற இந்த வருடத்தினுடைய நவம்பர்லயே பீகார்ல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு வருது. ஏகப்பட்ட மாநிலங்களுக்கும் தேர்தல் வரப்போகுதுன்றப்ப அப்ப இதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ரகசியமாக திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான்னா எப்படி இருக்குன்றது வேற. ஆனா இந்த திருட ரகசியமா வரும்போதே மாட்டிக்கிட்டான். அதனால இனிமே அந்த திருட்டுத்தனம் எல்லா இடத்துலையும் செய்ய முடியாது. வெளிப்படையா வந்து போச்சு. செய்திருக்கிற தவறுகள் எல்லாமே கண்டிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவர்கள் நினைப்பது போல இந்த வாக்காளர் பட்டியல்ல தில்லுமுள்ளு செஞ்சு அவர்கள் வெற்றி பெறலாம் என்று கற்பனை கூட இனிமே செய்யக்கூடாது. ஏன்னா நீ செஞ்ச தில்லுமுள்ளு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் சுப்ரீம் கோர்ட் உட்பட உன்னுடைய லட்சணத்தை கண்டிக்குது. அதனால அவர்கள் நினைக்கலாம், காலம் முடிஞ்சு போச்சு.
ஆனா இதே மாதிரிதான் பல பேர் வாக்கு இயந்திரங்களுக்கு எதிராக பேசுனாங்க. ஆனா ஒரு மாற்றமும் நிகழாதபடி தானே இருந்திருக்குது இன்ன வரைக்கும்.
இப்படி ஒன்றும் இது இல்லையே. இப்ப நடைபெறுகிற தேர்தல் களங்கள்ல இவர்கள் 1-2 இடத்துல இந்த வேலையை செஞ்சுட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகும் கூட பல்வேறு இப்ப இடைத்தேர்தல்கள் நடந்தது, bjp பெரிய தோல்வி அடைஞ்சது இல்லை. பல மாநிலங்கள்ல நடந்தது இல்லை, இந்தியா முழுக்க bjp ஒன்றும் பெரிய வெற்றி ஒன்றும் பெறலையே. எதுக்காக சொல்றோம்னா, எல்லா நேரத்திலும் எல்லாமும் நடந்துடும்னு நினைக்க முடியாது. குறிப்பாக பொது தேர்தல்களில் இனிமேல் bjp செய்திருக்கிற இந்த ஊழல், இந்த அத்துமீறல், இந்த மாதிரி செயல்கள் வந்து இனி செய்ய முடியாத அளவிற்கு மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதனால சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து தேர்தல் முறையாக நடத்தப்படும்.
ஆனா பல சட்டப்பேரவை தேர்தலில், மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி, டெல்லியிலும் சரி, ஹரியானாலையும் சரி, எல்லாம் bjp தானே வெற்றியை பெற்றிருக்கிறாங்க.
மராட்டியத்துல அங்க டெல்லிலாம் இவனுங்க பண்ண கூத்தெல்லாம் இப்பதானே வெளியில வருது. வெளியில வந்த பிறகுதான் அடுத்து இப்ப பீகார்லயே அவங்க கதை நான் ஆடுது இல்ல, பாருங்க முடிவை. பீகார்லயே மாட்டிக்கிச்சு இல்ல.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.